இருக்குது. சூலம்னா நம்ம அந்த இப்படி இருக்கும்ல அந்த ஆயுதம் இல்லை, இது வந்து நவகிரகம் இருக்குல்ல, அதில் இருக்கிற அந்த கிரகங்களுக்கு அவங்க எந்த திசையை நோக்கி இருக்காங்களோ அது அவங்களுக்கு எதிர் திசை வந்து சூல திசை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தினசரி ஒவ்வொரு கிழமைக்கு உரிய திசைக்கு சூல திசை வரும். ஞாயிற்றுக்கிழமைனா சூரியனுக்குரியது, திங்கக்கிழமைனா சந்திரனுக்குரியது, நமக்கு எல்லாம் தெரியும். ஏழு கிழமைக்கு எந்த கிரகம் அதிபதினு நமக்கு தெரியும். அப்போ அந்த கிரகம் எந்த திசையை நோக்கி இருக்கோ அந்த அந்த அதுக்கு எதிர் திசை வந்து சூலம். சரிங்களா? அது ஒரு குறிப்பிட்ட நாளிகை கொடுத்துருப்பாங்க, அதுக்கு பரிகாரம் கொடுத்துருக்காங்க. இது முன்னாடி வெளியூர் போகிறதுக்கு கடைப்பிடிப்பாங்க. நாங்கள் கூட காம் எங்கள் சொந்த ஊரை விட்டு பள்ளிப்புக்காக நாங்கள் சென்னைக்கு கிளம்பி போகிற அன்னைக்கு சூலம், வடக்க சூலம். எங்கள் அப்பா போகக்கூடாதுன்னு சொன்னாங்க, நாளைக்கு போங்க சொன்னாங்க. கேட்கல நாங்கள். அதுக்கப்புறமா எங்கள் அப்பா சத்தம் போட்டாங்க. நான் சொன்னேனே கேட்டிங்களா நீங்கள், சூலம் சூலம் சொன்னேனே அப்படின்னு. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து கையை அறுத்துக்கிட்டார். ரொம்ப கிரிட்டிக்கலாக ஒரு அந்த விரல் போகிற மாதிரி ஒரு சூழலில் அப்படி அப்படியே காப்பாற்றிட்டாங்க விரலை. அதனால் எங்கள் அப்பா வந்து சத்தம் போட்டார். அதனால இது எனக்கு கொஞ்சம் மனப்பாடமாக இருக்குது. இப்போ காலத்துக்கு வந்து நம்ம சர்வசாதாரணமாக எங்கேயும் போகிறோம் வரோன்றனால அதை எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் அந்த வளைகாப்பு போடுறாங்கல்ல, அந்த இதுக்கு மட்டும் அந்த நிகழ்வுக்கு மட்டும் பார்க்குறாங்க. ஒரு பெண்ணுக்கு வளைகாப்பு போட்டு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகும்போது அன்னைக்கு கூட்டிகிட்டு போகிற திசை வந்து சூள திசையாக இருந்துச்சுன்னா அந்த ஊர், அந்த பொண்ணு இருக்கிற இடத்துலேருந்து அந்த ஊருக்கு போகிற இடம் வந்து அன்னைக்கு சூலமாக இருந்துச்சுன்னா அதுக்கு கணக்கு பார்க்குறாங்க. சூலம் இல்லாத நாளையே தேடுறாங்க முடிஞ்ச வரைக்கும். பரிகாரம் இருந்தால் கூட சூலம் இல்லாத நாளையே தேடுவாங்க. பரிகாரமும் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக நம்ம ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு அந்த சூல திசை பக்கம் அப்படின்னா அதுக்கு பரிகாரமாக கொடுத்துருப்பாங்க. அதை என்ன சாப்பிட்டுட்டு போகிறது தான், உணவுப் பொருள் தான் பரிகாரமாக கொடுத்துருக்காங்க. சரிங்க. ஞாயிறு சூரியன், சூரியன் வந்து கிழக்க பார்த்த மணிக்கு இருப்பார். அதனால அவருக்கு சூல திசை மேற்கு. எத்தனை நாளிகைன்னா சூரிய உதயத்துலேருந்து பன்னிரெண்டு நாளிகை. இந்த நாளிகையை பற்றி நீங்களே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளிகை வந்து நம்ம நார்மலான டயத்துக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பரிகாரம் வந்து வெல்லம். சரிங்களா? திங்கக்கிழமைக்கு எட்டு நாளிகை சூரிய உதயத்துலேருந்து எட்டு நாளிகை சூலம் இருக்குது. கிழக்க சூலம், அதாவது இது சந்திரன் வந்து மேற்க பார்த்து இருக்கிறதுனால கிழக்க சூலம். தயிர் பரிகாரம். செவ்வாய் பன்னெண்டு நாளிகை இருக்குது, வடக்க சூலம். பால் பரிகாரம். புதன் பதினாறு நாளிகை சூலம் இருக்குது, வடக்கதான் சூலம், பால் பரிகாரம். புதனுக்கு வந்து தென்கிழக்கு திசை, அது வந்து கிழக்க நோக்கி பிரதிஷ்டை பண்ண வச்சுருக்காங்க. ஆனாலுமே புதனுக்குரிய திசை வந்து தென்கிழக்கு, அதனால் வடக்கு தான் சூலம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குரு வியாழக்கிழமை இருபது நாளிகை சூல டைம். அதுக்கப்புறம் சூல டைம் கிடையாது. அந்த டைம் முடிஞ்சுன்னா, அந்த இருபது நாளிகை முடிஞ்சுன்னா சூல டைம் இல்லை.
தெற்க வந்து சூலம். வியாழக்கிழமை வந்து தெற்க சூலம். பரிகாரம் வந்து தைலம். இது வந்து உங்கள் காலண்டருக்கு பின்னாடி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தேடி பாருங்கள், காலண்டர் பின்னாடி இருக்குது. வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரிய நாள், அது பன்னெண்டு நாளிகை இருக்குது. சூழ நேரம் வந்து பன்னெண்டு நாளிகை இருக்குது. எங்கே எந்த திசைன்னா மேற்க. பரிகாரம் வந்து வெல்லம். ஒருவேளை அந்த டயத்துக்கு நான் கிளம்பி போகணும் அப்படின்ற சூழ்நிலை சூழ்நிலைக்கு வெல்லம் சாப்பிடலாம் அப்படின்னு. சனிக்கிழமை சனி கிரகத்துக்குரிய நாள், எட்டு நாளிகை அன்னைக்கு சூலம் சூல நேரம்ன்றது எட்டு நாளிகை. திசை வந்து கிழக்கு. சூரியனுக்கு மேற்கு, சந்திரனுக்கு கிழக்கு, செவ்வாய்க்கு வடக்கு, புதனுக்கு வடக்கு, வியாழனுக்கு தெற்கு, வெள்ளிக்கு வந்து மேற்கு, அதாவது சுக்கிரனுக்கு வந்து மேற்கு, சனிக்கு வந்து கிழக்கு. இதெல்லாம் வந்து சூல திசைகள். அந்த கிழமைக்கு சூல திசை. சரிங்களா? சரிங்க, அவ்வளோதான்.